நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பதினெட்டாவது கட்சி காங்கிரஸ்ல வந்து டெலிகேட்டா பங்கெடுத்தேன். அப்போ வந்து நான் எஸ்எஃப்ஐயோட ஸ்டேட் செக்ரட்டரியா இருக்கும்போது நான் தான் பதினெட்டாவது கட்சி காங்கிரஸோட இளம் பிரதிநிதி. அந்த அகில இந்திய மாநாட்டில் தான் தோழர் பிரகாஷ் காரத் வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிட்டத்தட்ட தோழர் அந்த மேடையில சுர்ஜித், ஜோதிபாஸ் போன்ற, அனில் பிஸ்வாஸ் போன்ற கிட்டத்தட்ட பெரும் தலைவர்கள் வந்து அந்த மேடையில வீட்டிலிருந்து நான் பார்த்தேன். அப்போ நம்ம பார்ட்டி காங்கிரஸ்ல வந்து என்னன்னா ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. இந்தியன் கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்டை பத்தி அதிகாரப்பூர்வமா வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த குழு ஒன்று போட்டிருந்தாங்க. யார் யார் அந்த புத்தகம் அந்த குழுவில் இருக்கவங்க கிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டேன். அதுல ஒருத்தர் மட்டும் அப்ப இறந்துட்டார் அந்த புக் வரும்போது. கிட்டத்தட்ட அது வந்து என்ன அந்த மாநாட்டுல பங்கெடுத்து அதுல வந்து ஃபர்ஸ்ட் காட்சி எப்படின்னா, பிரகாஷ் வந்து ஜெனரல் செக்ரட்டரி எலெக்ட் பண்ண உடனே அவர் வந்து வெளியே ஒரு ஆடிட்டோரியம் வெளியே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான யங் யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லும் ரெட் ஷர்ட்ல இருக்கும். நான் யங் டெலிகேட்னால எனக்கு கூட பக்கத்துல நான் போக முடியுது. அப்படி ஒரு முந்நூறு நானூறு யங்ஸ்டர்ஸ் மத்தியில வலுவான ஒரு கோஷத்துல பிரகாஷ் என்ட்ரி என்னன்னா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உற்சாகத்தை எனக்கு வந்து அந்த பதினெட்டாவது அகில இந்திய மாநாடு வந்து உருவாக்கியது. பல்வேறு விவாதங்கள். அப்பதான் வந்து என்னன்னா நம்ம வந்து தன்னார்வ குழுக்கள் பத்தி எப்படி பார்க்கப்படணும், சில சமகால முதலாளித்துவ வளர்ச்சி போக்குல சில பிரச்சனை நம்ம வந்து எப்படி பார்க்கன்ற விவாதங்கள்லாம் நடந்தது. ஸோ அப்போ நம்ம ஒரு பார்ட்டி காங்கிரஸ்ல கலந்து கொள்வது என்னன்னா, நாம நடைமுறையில எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையை ஒரு மார்க்சிய அடிப்படையில இந்தியாவுல புரட்சியை நடத்தக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி வரையறுக்கிறது, எப்படிப்பட்ட விவாதங்கள் அடிப்படையில் அந்த முடிவுக்கு வராங்க என்பதை வந்து அந்த பதினெட்டாவது மாநாடு வந்து எனக்கு சுட்டி காமிச்சது. அடுத்து பத்தொன்பதாவது மாநாடு தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் நடந்தது. அப்போ வந்து என்னன்னா வந்து நம்ம கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் என் வரதராஜன் இருந்தாரு. அந்த டோட்டல் வாலண்டியர்ஸ் தொண்டர்களுக்கான பொது மொத்தத்துக்கு இன்சார்ஜ் வந்து நான் தான். அப்போ தொண்டர்கள் குழுக்கு அந்த தொண்டர்கள் முழுக்க என்னன்னா மொத்த ஹாலே வந்து எஸ்எஃப்ஐ கையில் எடுத்துட்டு மா மாணவர்கள் தான் ஸ்டேஜ்ல இருந்து கீழே வரைக்கும். அப்போ விஎஸ் இருந்தாரு, புத்ததேவ பட்டாச்சாரியா இருந்தாரு. அப்போ அந்த ரூம்ல வந்து பின்னாடி டாய்லெட் ஃபிளஷ் அடைச்சிக்கிச்சு அந்த பிபி மெம்பர்ஸ். நானும் புத்ததேவ போயிட்டார், நானும் போயிட்டேன். ஃபிளஷ் அடைச்சிட்டு இருக்குது. நான் பக்கெட் எடுத்துக்கிட்டேன், அவருக்கு அவரு ஒரு பக்கெட் எடுத்துட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏன்னா டாய்லெட் அடிச்சிட்டு இருக்கும்போது ஃபிளஷ் ஒர்க் ஆகல. நான் ஊத்துறேன், அவரும் ஊத்துறேன். அவர் சீஃப் மினிஸ்டர், நான் வந்து ஒரு பார்ட்டி மெம்பர். ஸோ வந்து அது எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அதே மாதிரி விஎஸ் வந்து என்னன்னா ஒரு கட்டண ஒரு கற்க ஒரு பிளாக் டீ குடிப்பாரு, அவர் போயிட்டு பேசுவாரு. அந்த பாப்பா உமாநாத்த உமாநாத்தம் சிரிச்ச போட்டோ ஒன்று இருக்கும். அந்த போட்டோ பக்கத்துல நான் தான் இருந்தேன். நான் தான் பாப்பா உமாநாத்தை கிண்டல் அடிச்சுட்டே இருப்பேன். எவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும், ஜோடி சூப்பரா இருக்கணும். அவங்க வந்து இங்க இருந்து பாப்பா உமானத்தை அந்த போட்டோ வந்தோடனே உமாநாத்திட்ட கொடுத்தாங்க. அந்த ஸ்டேஜ்ல இருந்த நான் தான் எடுத்து போயிட்டு உமாநாத்திட்ட கொடுத்தேன். ஏன்னா பாப்பா அவர்கிட்ட போய் கொடு, உமாநாத்திட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வந்தேன். என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வந்து அந்த போட்டோ பார்த்தோன்னே எப்படி சிரிப்பா இருப்பாருன்னாங்க. அதே மாதிரி உமாநாத் சிரிச்சாரு. சரி, இதெல்லாம் வந்து நான் ரொம்ப ஒரு ஜாலியா இவங்களோட பழகினது. அப்புறம் நந்தன் வந்து நமக்கு வந்து மணிரத்னம் பையன் நந்தன், அவன் ஒரு வாலண்டியர் ஒர்க் பண்ணான். அப்போ அவனும் ஒரு புக் எழுதியிருந்தான். இப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து அங்க நடந்தது. தமிழ்நாட்டுல அந்த கோயம்புத்தூர் பகுதியில நம்முடைய வலுவாகவே இருக்கக்கூடிய ஒரு இடம் கோயம்புத்தூர் என்பது நம்முடைய தொழிற்சங்க இயக்கம், கட்சி இயக்கம் அங்க நடந்தது. அடுத்தடுத்து என்னன்னா, நான் கடந்த பார்ட்டி காங்கிரஸ் இருபத்தி ரெண்டாவது கட்சி காங்கிரஸ் வந்து கண்ணூர் நடக்கும்போது கண்ணூர் நடக்கும்போது அதுல நான் வந்து பிரதிநிதியா போயிருந்தேன். கிட்டத்தட்ட பிரதிநிதிகள் இதுல வந்து என்ன நம்ம இங்கிலீஷ்ல பேசினா மொழியாக்கம் சொல்லுவாங்களா, அந்த வேலையை பண்றதுக்கான ஒரு அப்படியே பண்ணும்போது கிட்டத்தட்ட என்னோட புக்கு முழுக்க அந்த விவாதங்களை எழுதி வச்சிருந்தேன். பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாவது போகும்போது நம்ம நம்மளும் நமக்கு இருக்க ஒரு பார்வையில் ஒரு வளர்ச்சி வந்திருக்கும். அங்க நடக்கிற விவாதங்கள் யெச்சூரியும் பிரகாஷும் சேர்ந்து அந்த ஆர்குமெண்ட்டை முன்வைது அவங்க பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸ், பட் அவங்க மேடையில் இருக்கும்போது ஒரு அப்படி கான்கிரீட்டா பேசும். Point one two three four ஒன்றரை மணி நேரம் மூணு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் விவாதம் நடந்தாலும் எப்படி வந்து ஒரு விவாதத்தை பார்க்கணும், எப்படி வரிசைப்படுத்தி எப்படி உள்வாங்கணும், அணிகள் கிட்ட இருந்து வர கருத்துக்களை எப்படி உள்வாங்கி எப்படி வந்து நம்ம வந்து எடுத்துரைக்கணும் என்பதை தோழர் பிரகாஷ் யெச்சூரிட்ட இருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இடம். இந்த மாநாடு வந்து எனக்கு என்னன்னா எனக்கு அந்த மேடையிலேயே யெச்சூரி மூவ் ஆயிட்டு இருக்க மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருந்துட்டே இருக்கு. இந்த பிரகாஷ் எழுந்து போவாரா, எழுந்து போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க, அந்த பிபி மெம்பர்ஸ் இல்ல புத்த தேவெல்லாம் உட்காந்துருப்பாரு, இந்த இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு பேசுவாங்க அந்த ஆடிட்டோரியத்துல. இப்ப பிரகாஷ் போய் நிக்கிறாரு, அங்க வந்து யெச்சூரி இல்ல. எனக்கு நினைவெல்லாம் வந்து அந்த மேடையில வந்து யெச்சூரியோடைய யெச்சூரி இல்லாத ஒரு மேடையை வந்து அப்படியே பாக்குறேன். அந்த பிரகாஷ் அந்த யெச்சூரி அந்த ரெண்டு முகமும் நிக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கும் நமக்கு. அது வந்து ஒரு பெரிய நமக்கு வந்து யெச்சூரி இல்லாத இடம் வந்து சிக்கல் தான் அந்த இடம். அது வந்து அப்படி அது அது எல்லா வகையிலும் வந்து ஒரு அழுத்தம் வந்து நம்முடைய மனசை வந்து அடைச்சிட்டு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாநாடை ஒட்டி பத்தொன்பது இருபத்தி நாலாம் ஆண்டு பண்ண ஏற்பாடு ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு நம்ம கட்சி செஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புறக்கணிக்க முடியாத அரசியல் சக்தியாக உருவாக்குது என்பதுதான் தமிழ்நாடு மாநில குழு வந்து திட்டமிட்டு செயல்படுது. அதனுடைய செயல்பாட்டுக்கு வந்தோம்னா இந்த இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாட்டுக்கான தயாரிப்பு பணிகள், அது ஒட்டி நடைபெற்ற இயக்கங்கள், கருத்தரங்கு நிகழ்வுகள், நூல் வெளியீடுகள் என எல்லா தளத்திலும் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு இடதுசாரி அரசியலை முன்னெடுக்கக்கூடிய இயக்கமாக, இன்னும் குறிப்பாக இன்னைக்கு சமீப இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்கு எதிராக அனைத்து பகுதி மக்களையும் ஒன்று திரட்டி ஒரு மக்கள் ஜனநாயகத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பரிணமிப்பதற்கும் உத்வேகத்தோடு செயல்படுவதற்கும் இந்த பார்ட்டி காங்கிரஸ் வந்து உந்துதல் அளிக்கும் என்பதை நான் உறுதியா நம்புறேன்.